வணக்கம். நான் கேட்ட ஒரு கதையை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஒரு ஊரில் ஒரு அப்பா மகன் இருந்தாங்க. அந்த அப்பா பெரும் செல்வந்தர். மகன் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவருக்கு பொருளாதார வசதி இருந்தது. ஓரளவுக்கு அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டே வந்தார். அதாவது ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் ஒரு 10வது 12வது படிக்கிற அந்த டைமில் என்ன கேட்டான்னா, ஸ்போர்ட்ஸ் கார் வேணும்னு கேட்டான். அவர் வந்து இவ்வளோ நாள் கேட்டதெல்லாம் கொடுத்தவர் கொஞ்சம் யோசிச்சார். ஸ்போர்ட்ஸ் கார்லாம் இப்போ ஓட்ட முடியாது, அதுக்கு வந்து நிறைய ட்ரைனிங் பண்ணணும், அதுக்கான ப்ரொசீஜர்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் பண்ணணும், இப்போ படிக்கிற காலத்தில் உனக்கு தேவையில்லைன்னு சொன்னார். கேட்டதெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருந்தது அந்த பையனுக்கு. இப்போ ரொம்ப பிடிவாதமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறான். எனக்கு அந்த காரு இருந்தே தான் ஆகணும், எனக்கு வேணும், இல்லைன்னா நான் விட மாட்டேன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான். அப்போ அந்த அப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு செக் வைக்கிறாரு அவனுக்கு. ஒரு குறிப்பிட்ட அளவு மார்க்கு சொல்லி, இந்த மார்க்கு நீ எடுத்துட்டேன்னா உனக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவன் படிப்புலையும் கொஞ்சம் மந்தமாகிக்கிட்டே வரான். அவன் என்ன பண்ணுறான், நல்லா படித்து அந்த அப்பா சொன்ன மார்க் எடுத்துட்டான். வேற என்ன பண்ண முடியும்? வந்து நேராக வந்து கேட்குறான். அவனுக்கு தேவை அந்த காரு. அதுக்காக அவன் கொஞ்சம் படிப்பில் மந்தமாக இருந்தால் கூட நல்லா படித்து அந்த மார்க் எடுத்துட்டான். படிக்கணுமேனு படிக்கல, அந்த கார் வேணும்னு படித்தான். அப்பா கிட்ட போய் கேட்டவுடனே அப்பா என்ன பண்ணாரு, ஒரு புத்தகத்தை கையில் கொடுக்குறாரு. இவனுக்கு சரியான கோபம். படிக்க சொல்லி தான் புத்தகத்தை கொடுத்தீங்க, நீங்கள் சொன்ன அளவுக்கு மார்க் எடுத்துட்டேன், நான் நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டேன், திரும்பவும் அந்த புத்தகத்தையே கொடுக்குறீங்களேன்னு சொல்லி அந்த புத்தகத்தை விசிறி அடிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். எவ்வளோ கோபம் பாருங்க பிள்ளைங்களுக்கு. இவ்வளோ வருஷமா கேட்டதெல்லாம் கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ கேட்ட பொருள் ரொம்ப பெருசு, வயசுக்கு மீறியது, இன்னும் கொஞ்சம் காலங்கள் கூட ஆகணும், அதுக்குன்னு பயிற்சி எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த கார்லாம் ஓட்ட பழகணும். அதை கேட்டிருக்கிறான், அதை வாங்கி கொடுக்கல நமக்கு, அவங்க சொன்னதை நம்ம செஞ்சோமே, படிச்சு காமிச்சிட்டோமே அப்படிங்கிற கோபத்துல வீட்டை விட்டு வெளியில போயிட்டு பல வருஷம் ஆயிடுது. ஒரு 10 வருஷம் கழிச்சு கூட அவன் அந்த வீட்டுக்கு வரல. அப்பாவும் காலமாயிடுறாரு. இவன் போனவன் அந்த வீம்புலே போயிட்டு திரும்ப நம்ம அங்கே போகக்கூடாது, நம்ம அப்பா வந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க, இனிமேல் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த வைராக்கியத்திலே அவனும் வெளியே போயிட்டு படித்து நிறைய தொழிலெலாம் செஞ்சு அவனும் பெரிய செல்வந்தராக மாறிட்டான். அப்போ ஒரு தடவை அவங்க அப்பா மரணத்துக்கு கூட அவன் வரல. அவ்வளோ ஒரு வைராக்கியம், ஒரு கெடுபிடியாக இருந்துட்டான். ஒரு முறை தனக்கு திருமணமாகி தனக்கு ஒரு மகன் பிறந்து அந்த மகனும் அதே மாதிரி அடம் பிடிச்சி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்போதான் இவனுக்கு அவங்க அப்பாவோட ஞாபகம் வந்தது. இதே மாதிரி தானே நம்ம அப்பாவும் நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்திருப்பாரு. இப்போ நம்ம புள்ள நம்மளை இப்படி கேட்டு அடம் பிடிக்கும்போது முடிகிற பொருளை செஞ்சிடலாம், பணம் கிடக்குது, அதுக்காக குழந்தைங்க ரொம்ப அளவுக்கு மீறி ஆசைப்படுறதெல்லாம் செய்ய முடியுமா? அது ஆபத்தை விளைவிக்கும் சில விஷயங்கள். அதெல்லாம் இப்போ அவன் குழந்தை கேட்கும்போது அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போதான் அவங்க அப்பாவை பற்றி நிறைய யோசிக்க ஆரம்பிக்கிறான். இத்தனை வருஷமா மரணத்துக்கு கூட போகலை, எதை அந்த பக்கமே திரும்பலை. ஆனால் இப்போ தன்னுடைய மகனால தன்னுடைய அப்பாவோட ஞாபகம் வருது. இது அவனுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஆண்களுமே தான் ஒரு அப்பாவுக்கு மகனா இருக்கும்போது அந்த அப்பாவோட கஷ்டம் தெரியாது. தான் அப்பாவா மாறும்போது தான் அந்த அப்பாவோட கஷ்டம் தெரியும், புரியும், அவங்களோட ஞாபகமே வரும். அப்போதான் அவனுக்கு அப்பாவை பார்க்கணும்னு தோணுது. வீட்டுக்கு போனதும் ஹாலில் ஒரு பெரிய புகைப்படத்தில் அப்பாவோட படம். அப்பா எப்போவோ இறந்து போயிட்டாரு. அந்த படத்துக்கு கீழே ஒரு டேபிள்ல இவன் விசிறி அடிச்சால அந்த புத்தகம் இருந்தது. அந்த புத்தகத்தை எடுத்து இவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு. அந்த புத்தகத்தை புரட்டுறான் புரட்டுறான் புரட்டுறான். ஏதாவது படிக்கிறதுக்கு வச்சிருப்பாங்களோன்னு நினைச்சுதான் அவன் தூக்கி போட்டுட்டு போயிட்டான், திரும்ப படிக்க சொல்றாங்கன்னு. புரட்டி கடைசி பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கின பில்லு வச்சிருக்கிறாரு. இவன் எப்படி ஜெயிச்சு காமிச்சாலும் அதே மாதிரி அவரும் சொன்ன சொல்ல காப்பாத்திட்டாரு. கார் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பையன் பழகிடுவான், அதுக்கான விஷயங்கள்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அப்பவே கார் வாங்கிட்டாரு. அதோட பில் கொஞ்சம் பொறுமையா இல்லை, அதை புரட்டி பார்க்கறதுக்கு மனசு இல்லை. கார் வேணுங்கிறதுக்காக படித்தவன் அப்பா எதுக்காக அந்த புத்தகம் கொடுத்தாங்கங்கிறத பொறுமையா புரட்டி பார்க்க மறந்துட்டு போயிட்டான். இத்தனை வருஷம் ஒரு அப்பாவோட பாசம், ஃபேமிலியோட எந்த ஒரு ஒட்டு உறவும் இல்லாமல் போயிட்டு அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு அவனுக்கும் ஒரு குழந்தை பிறந்து அப்பாவானதுக்கு அப்புறம் அப்பாவோட நினைவு வந்து இங்கே வந்து பார்க்கும்போது அப்பா கரெக்டாக பண்ணியிருக்கிறாருங்கிறது புரியுது. போய் வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறான். ஏதோ ஒரு மூலையில் அப்போ வாங்கின அந்த ஸ்போர்ட்ஸ் காரு கிடக்குது, பாழடைஞ்சு கிடக்குது. புத்தம் புதுசாக பயன்படுத்தாமலே பழசாயிடுச்சு. இப்போ அந்த காரை பயன்படுத்தவும் முடியாது, அப்பாவும் இல்லை.
என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம்? இவன் எவ்வளோ விஷயத்தை இழந்துட்டான். அதுக்கு தான் நண்பர்களே, உயிரோட இருக்கும்போதே பெற்றோர்களை கொண்டாடுங்கள். கொண்டாடி தூக்கி தலையில வச்சுக்கலனா கூட அவர்களோடு இணைந்து பயணிப்போம். அந்தந்த குடும்பத்திற்கு ஏற்றாற்போல் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் எப்படி சமாளிக்க வேண்டும் என்ற அறிவோட எதிர்கொண்டு குடும்பத்தோட இருக்கணும். தாய் தந்தையரை அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களை பாதுகாத்து போற்றி வணங்கி காலத்தை ஓட்ட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கதை கேட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும் முடிந்தவரை எல்லோரும். நன்றி.